வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். உண்மையான நியாயமான பிரார்த்தனைகள் எப்பொழுதுமே நிச்சயமாக கைகூடும். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக நல்ல உடல் நலம் உடையோருடன் ஒப்பிட நான் உடல் நலம் குறைந்தவனாக இருந்தேன். எப்பொழுதும் சிறிய பெரிய நோய்களால் அவதிப்பட்டேன். தவறாக இந்த சாபத்தை இயற்கை என் மீது சுமத்திய பாரமாக கருதினேன். நான் மருந்துகளின் துணையை தள்ளிவிட்ட போதே அவை ஏமாற்றமடைந்த புல்லுருவிகளைப் போல் என்னை விட்டு போய்விட்டன. அப்பொழுதுதான் என்னுள் உள்ள இயற்கையான ஆரோக்கியம் எவ்வளவு வலிமை வாய்ந்த சக்தி என்பதையும் நமது உடல் வாழ்வில் தெய்வீக ஆதரவாக இருப்பதற்காக கடவுள் வகுத்துள்ள மனதையும் விஞ்சிய இச்சா சக்தியும் நம்பிக்கையும் அதைவிடவும் எவ்வளவு வலிமை வாய்ந்தவை என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். ஸ்ரீ அன்னையோட நூலில் தான் நம்ம இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்ன நூல்னா சிந்தனைகளும் சூத்திரங்களும். உடல் நலம் அடிக்கடி எனக்கு பாதிச்சிருந்தது. அப்போ நான் அந்த உடல் நலம் அது பெரிய நோய்களால் அவதிப்பட்டேன். தவறாக இந்த சாபத்தை இயற்கை என் மீது சுமத்திய பாரமாக கருதினேன் என்று ஸ்ரீ அன்னை நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவங்க என்ன செஞ்சாங்க, மருந்துகளை தள்ளி விட்ட போது, மருந்துகளை சாப்பிடாம அதை தள்ளி விட்ட போது அந்த மருந்து ஏமாற்றம் அடைந்ததான். புல்லுருவிகளைப் போல் என்னை விட்டு போய்விட்டது. அந்த மருந்துக்கு மாத்திரைகள்லாம் சாப்பிடும்போது அதை அவங்க உட்கொள்ளாமல் தவிர்த்தனர். அவங்க மனம் நோயை எதிர்த்தது, உடல் நோயை எதிர்த்தது. இதனால் என்ன ஆச்சு, இயற்கையான ஆரோக்கியம் எவ்வளவு வலிமை வாய்ந்த சக்தி என்பதை நமது உடல் வாழ்வில் தெய்வீக ஆதரவாக இருப்பதற்காக கடவுள் வகுத்துள்ள மனதையும் விஞ்சிய இச்சா சக்தியும் நம்பிக்கையும் அந்த நோயிலிருந்து விடுபட்டேன். அதிலிருந்து நான் என் உடலையும் என்னையும் காத்து கொண்டேன் என்று ஸ்ரீ அன்னை நூலிலிருந்து ஸ்ரீ அன்னை குறிப்பிடுகின்றாங்க. வாழ்க்கையில சந்தர்ப்பங்கள் எல்லாம் மனதிற்கு அப்பால் இறைவனது அருளின் மீதுள்ள நம்பிக்கை வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகள் எல்லாம் கடக்கவும் எல்லா பலவீனங்களையும் வெற்றி கொள்ளவும் இறை உணர்வுடன் உள்ள தொடர்பை காணவும் நமக்கு பலமளிக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தவே ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன.
இறை உணர்வுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அது சாந்தியையும் மகிழ்ச்சியையும் அல்லாமல் உடலில் சமநிலையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கின்றது. இறை துணை நம்முடன் இருக்கும் பொழுது, இறைவனை பற்றி சிந்தனைகளும் நம்முடன் இருக்கும் பொழுது, நம்ம மனமும் உடல்ல முழுவதும் இறைவன் நிறைந்திருக்கிறான் இல்லையா? அப்போ வந்து நோய்க்கு அங்கே ஏது இடம்? அந்த நோய் வந்து நம்மளை வந்து கவனிக்கிறது இல்லை, இவங்க கிட்ட நம்ம இருக்கிறது வேஸ்ட்டு, அதை அவங்க உடல்ல விட்டு வெளியேறிது. அதனால தான் இறை துணை முக்கியம் என்று சொல்லப்படுகிறதா. தற்கால கலை ஐரோப்பிய செல்வாக்குட்பட்ட கலை வாழ்க்கைக்கு வேண்டாத வெறுக்கத்தக்க ஒரு உறுப்பை போல் அல்லது தேவையற்ற வேலையாளை போல் ஆகிவிட்டது. அது வாழ்க்கையின் முதன்மை மேலாளராகவும் இன்றியமையாதத ஒழுங்கு செய்பவராகவும் இருந்திருக்க வேண்டும். மனம் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற மிதப்பில் வாழ்க்கையை ஆட்சி செய்யும் பொழுது இறைவனின் ஆட்சியை எப்படி நிலைநாட்ட முடியும்? எனக்கு எல்லாமே தெரியும். சிலவங்க பார்த்தீங்கன்னா யார் எது நல்லது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவங்களுக்கு மனதுல இடம் இருக்காது. நீங்க சொல்றத நான் கேட்க மாட்டேன், எனக்கு அதை விட நல்லா தெரியும் என்று இருமாப்புடன் பேசுபவர்களிடம் அந்த இடத்தில் இறைவன் இருக்க மாட்டான் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. நோயிலிருந்து குணமடைவது நல்லது, ஆனால் நோய் வராமல் காத்து கொள்ளுதல் அதனினும் நல்லது. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சத்தான உணவுகளை உண்டு. அந்த காலத்துல வந்து எண்ணெய் பதார்த்தம் எல்லாம் செய்ய மாட்டாங்க. கிராம சைடில் அவங்க கூழு, கஞ்சி, கம்பு என்று அந்த வேர்க்கடலை பூமியிலேருந்து விளையிறது அதெல்லாம் வந்து அவிச்சு அவிச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் நோய் என்றே வந்து உடம்பு முடியல, ஜுரம், தலைவலி கூட அவங்க படுக்க மாட்டாங்க. சுறுசுறுப்பாக எழுந்துருச்சு வயக்காட்டுல போய் அவங்க வேலையை அவங்க தினக்கும் தினசரி செய்வாங்க. அப்படியே உடம்பு முடியலன்னா கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திருச்சுட்டு மறுபடியும் அவங்க வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க மன தைரியம், நமக்கும் எதுவுமே வராது, நமக்கு வேலை முக்கியம் என்று கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க பாட்டு அவங்க தினசரி வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் எந்த நோயும் பாதிப்பும் இருக்காது. ஜுரம் கூட ரொம்ப அவங்களுக்கெல்லாம் வருவது கிடையாது. ஏன்னா அவங்களோட உணவு இந்த காலத்துல அப்படி கிடையாது. நாக்கு ருசிக்கு அடிமையாகின்றது. மக்கள் வந்து நாக்கு ருசிக்கு அடிமை ஆயிட்டு எண்ணெய் பதார்த்தங்கள், அப்புறம் உப்பு, சுகர், சர்க்கரை இதெல்லாம் அதிகம் அதில் பயன்படுத்த உணவு பண்டங்களை உண்பது.
அப்புறம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து உடலை வந்து கெடுத்து நோயை வரவா வா என்று அழைக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நாக்கை கட்டுப்படுத்துதல் நோயை வராமல் தடுப்பதற்கு முக்கிய காரணம் நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும் என்று. நோய் தேவையில்லாமல் நீடிக்கப்படுகிறது. மரணம் தவிர்க்க முடியாது என்றில்லாத போது மரணம் நேர்கிறது. ஏனெனில் நோயாளியின் மனம் அவனுடைய உடலின் நோயை பற்றி நினைத்து கொண்டிருக்கும், அதற்கு ஆதரவளிக்கிறது. ஒருத்தருக்கு சாதாரணமாக ஒரு நோய் இருந்ததுன்னா, இப்போ சுகரே வந்துடுது, நீரிழிவு நோய் வந்துடுது, எனக்கு நீரிழிவு நோய் இருக்குது, எனக்கு நீரிழிவு நோய் இருக்குது, அதை மாதிரி அவங்க வந்து மனம் வந்து நமக்கு இந்த வயசுல இந்த நோய் வந்துருத்தேன்ட்டு அதை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதை தவிர்க்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. மருத்துவ கலை மனித இனத்திற்கு ஓர் ஆசிர்வாதம் என்பதை விட ஒரு சாபமாகவே இருந்துள்ளது. அது கொள்ளை நோய்களின் சக்தியை முறித்திருக்கிறது. அற்புதமான அறுவை சிகிச்சையை கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் அதே சமயம் அது மனிதனை இயற்கையான ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தவும் தனிப்பட்ட மனிதர்களை நோயின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தவும் செய்கிறது. அது மனதினுள் உடலிலும் அச்சத்தையும் புற சாதனைகளை சார்ந்திருக்கும் குணத்தையும் ஊன்றியுள்ளது. அது நமது ஆரோக்கியம் இயற்கையான நன்னிலையை சார்ந்திராமல் உலோக உலகிலும் தாவர உலகிலும் இருந்து பெரும் ஆட்டம் கொடுக்கின்ற வெறுப்பான ஆதார கூட்டை சார்ந்திருக்கும்படி கற்றுக் கொடுக்கின்றது என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. ஸ்ரீ அன்னை வந்து நோயும் மருத்துவ கலையும் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க நூலில் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம் மனம் உடல் சார்ந்தது தான் நோயும். அதனால நோயே வந்தால் கூட அதை பற்றிய சிந்தனையை தூக்கி தள்ளிவிட்டு நாம் நம்ம அன்றாட பணிகளை செய்தோமானால் நம் உடம்பில் உள்ள நோய் கூட நம்மை விட்டு விலகி போய்விடும் என்று ஸ்ரீ அன்னை அவ்வளவு அற்புதமான அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.